வாழ்க்கையில் ரெண்டு விதமான அழகு இருக்குது. என்னென்னா, நானான்ற தன்மை இருக்குது, மித்தது எல்லாமே இருக்குது, பல உயிர் இருக்குது, எல்லாமே பிரபஞ்சமே இருக்குது. இப்போது கடந்த வருஷத்தில் நம்ம நாட்டிலேருந்து எதை நம்ம மார்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை இந்த செவ்வாய் கிரகம்னு சொல்லுவோம், அதுக்கு நம்ம விஞ்ஞானி ஏதோ பண்ணி அவர் போல் ஒரு யந்திரம் அங்கே அனுப்பிட்டாங்க. இப்போது இன்னொன்று புதுசாக பண்ணாங்க. அங்கே வெளிநாட்டிலேருந்து அவர் ஒரு சின்ன யந்திரம் எடுத்து அங்கே ஏதோ அது கிரகம் கூட இல்லை, ஏதோ சும்மா பறக்குது, அங்கே ஒரு கல் போகுது எங்கேயோ எவ்வளவோ கோடி கிலோமீட்டர் தூரத்தில். ஒரு சின்ன மெஷின் எடுத்து போய் அது மேலே வச்சாங்க. என்னதுக்குன்னா மனிதன் மனத்தில் எங்கேயோ போகணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. வளர்ச்சி என்ன, எங்கேயோ போகணும், இதில் ஒரு அழகு இருக்குது. எப்படி ஒரு சின்ன யந்திரம் அனுப்பிங்க, இந்த அது போய் அவ்வளோ தூரமாக இருக்கிற அந்த கிரகத்தில் சுற்றிட்டு திருப்பி இங்கே வரப்போகுதுன்னா அதில் ஒரு பிரமாதமான ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு வெற்றி மனிதனுக்கு இருக்குது. இது பிரத்தியொரு மனிதனை அவனுக்கு புரிஞ்ச அளவுக்கு அவன் திறமைக்கு அனுசாரமாக எங்கேயோ ஒரு சாதனை இன்னொன்று கூட சேர்ந்துக்கணும்னு ஆசை. இது ரொம்ப அடிப்படை இருந்தால் ஆண் பெண்ணு சேர்ந்துக்குவாங்க, இல்லைன்னா கிரகத்து கூட எல்லாம் போய் சேர்ந்துக்குவாங்க. கொஞ்சம் திறமை வளர்ந்துருச்சுன்னா அவருக்கு பக்கத்தில் இருக்கிற பெண்ணை பற்றி ஆண் பற்றி கவனம் இல்லை, அவருக்கு அங்கே போகணும்னு ஆர்வம். திறமைக்கு அனுசாரமாக. வேற ஒன்றும் புரியலன்னா பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணு, அவ்வளோதானே. வேறு ஏதோ திறமை இருந்தால் கவனம் எங்கேயோ இருக்கும், இல்லைன்னா எங்கே எது சுலபமாக நடக்குதோ அது. ரெண்டு கலந்துக்கிறதுல ஒரு அழகு இருக்குது. ஆனால் ஒன்று சும்மா இங்கே அசைவு இல்லாமல், எந்த தேவையும் இல்லாமல், ஆர்வமும் இல்லாமல் முழுமையான ஒரு உயிராக இங்கே உட்காரதுல இன்னொரு விதமான அழகு இருக்குது. மெஜாரிட்டி எல்லாமே கலந்துக்கிறதுல இருக்கிறதுனால சினிமா எல்லாம் அதை பற்றி தான், புத்தகம் எல்லாமே அதை பற்றி தான், எல்லா பேச்சு அதை பற்றி தான். அதனால அதே தான் உலகம்னு நினச்சிட்டாங்க எல்லாருமே. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. முதல்லேருந்து இப்படி தான் சினிமாவில் என்னென்னமோ ட்ராமா நடக்குது, என்னென்னமோ போராடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. கண்ணா கடைசியில் என்ன, அந்த ஆண் பெண் சேர்ந்துட்டு நடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது கடைசியில் அவங்க கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் தெரியும், அது கடைசி இல்லையா, அதுக்கப்புறம் தானே ட்ராமா ஆரம்பிக்குது. இந்த இன்னொரு பரிமாணம், ஒரு மனிதனு இங்கே உட்கார்ந்தா உள்ள ஒரு தூசி அளவு கூட அசைவு இல்லாமல் சும்மா, எந்த தேவையும் இல்லை, ஆர்வமும் இல்லை, சும்மா உயிர் மட்டும் தீவிரமாக இருக்குது, வேறு எந்த இது இல்லை. இப்படி ஆயிட்டான்னா ஒரு மனிதன், அவனு எங்கேயும் போக தேவையில்லை, அவனுக்கு எல்லாமே இங்கே தான் இருக்குது. அந்த செவ்வாய் கிரகம் கூப்பிட்டா அது இங்கே வருது, சந்திரன் கூப்பிட்டா அது இங்கே வருது, சூரியன் கூப்பிட்டா அவன் இங்கே வர்றான். எதே இருந்தாலும் பிரபஞ்சமே கூப்பிட்டா எல்லாமே இங்கே தான் இருக்குது அவனுக்கு. என்னதுக்குன்னா அசைவில்லாத ஒரு உயிரை எப்போ உட்காந்துக்கிறீங்களோ, இப்போது படைத்தல் எல்லாமே இங்கே தான் நடக்குது, விளையாட்டு மாதிரி நமக்குள்ளே. இப்போ இந்த யாத்திரைன்றது என்னென்னு இங்கேருந்து அங்கே போகிறது. இது நம்ம சாதனைக்காக போல, ஏதோ ஒரு சாதிக்கணும், அங்கே போய் ஹிமாலய பர்வதத்து மேலே போய் ஒரு ஜெண்டா போட்டுட்டு வருவாங்க, ஒரு ஃப்ளாக் போட்டு வர்றாங்க. அவ்வளோ மேலே போய் சும்மா ஒரு ஃப்ளாக், அந்த ஃப்ளாக் 10 நிமிஷம் அங்கே இருக்காது. இது அந்த மாதிரி சாதனை இல்லை, அங்கே போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வரணும்னு. நான் அந்த தன்மை கரைக்கிறதுக்கு ஒரு கருவி. இங்கே உட்காந்து கரைக்க முடியாதா? முடியும். இப்போது பாருங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. பட் வீட்டில் எப்படி உட்காந்து என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுன்னா நீட்டு படுத்துக்கிறது தான். கொஞ்சம் சௌரியம் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா ஒரு சௌரியம் தேடுதானே. அந்த சௌரியம் இல்லாமையே உட்காந்தா நானன்ற தலைமை அப்படியே குறைஞ்சு போயிடும். சௌரியம் எல்லா விதமாக எல்லா பக்கத்துலேருந்து சப்போர்ட் இருந்தால் தான் இது இப்படி ஆடுது. ஒரு ஒரு சப்போர்ட் எடுத்தால் நான் யாருன்னு புரியாது. இப்படி தானே? நீங்கள் எப்போ நான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறீங்களோ, மித்த மக்கள் எப்படி உணர்றாங்க, உங்கள் பிரயோஜனம் இல்லாத ஆளுன்னு பார்க்குறாங்க. எப்போ நீங்கள் ஒன்றும் இல்லாமல் நடந்து போகிறீங்களோ மித்தவங்க எல்லாம் கும்பிடுறாங்க. இந்த பிரம்மச்சரியா, இந்த சந்நியாசம், இதெல்லாம் இதே தான். இந்த யாத்திரை பண்ணது எதுக்குன்னா, நீங்கள் எல்லாப்படியும் முழுமையாக படி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு 15 நாளோ ஒரு மாதமோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நானுன்ற தன்மை குறிச்சிக்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு யாத்திரை பண்ணிக்கணும். இல்லை பெரிய யாத்திரைன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு யாத்திரை பண்ணணும்னு எதற்கு போட்டாங்கன்னா, ஒன்று, இந்த சூரியனோட சுழற்சி 12.25 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது. அப்போது அது நடந்தப்போ ஒரு யாத்திரம் பண்ணிக்கணும். என்னத்துக்குன்னா, பிரத்தியொரு மனிதன் வாழ்க்கையிலையும் இந்த 12.25 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டம் முடிஞ்சு ஒரு லெவல் முடிஞ்சு இன்னொரு லெவலுக்கு போகுது வாழ்க்கை. நீங்கள் கவனிப்பீங்களோ இல்லையோ, நடக்குது. நம்ம உடல் நிலையில், சக்தி நிலையில், மனநிலையில், நம்ம ஆத்மத்தின் நிலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வித்தியாசம் இருக்குது. இது சும்மா உருவாக்குனதா, சும்மா அங்கே ஒரு பொம்மை வச்சுட்டு நடத்துக்கிறதா வேலை அப்படி இல்லை. அதுக்கு ஒரு சக்தி ஸ்தலம் உருவாக்குனாங்க. இது பல நிலையில் இருக்குது. ஒன்று, மனப்பூர்வமாக இப்படி மக்கள் உணரணுன்றதுக்காக சக்தி உருவங்கள் உருவாக்கி வச்சிருக்கிற இடங்கள் இருக்குது. இன்னொரு விதமான யாத்திரைன்னா, எப்பப்போ ஒரு மகான், ஒரு மனிதன் வந்தாங்களோ, ஒரு yogi வந்தாங்களோ, ஒரு ஞானோதயம் நடந்த மனிதன் வந்தாங்களோ, அவருக்கு பகிர்ந்துக்கணும்னு ஒன்றும் ஆர்வம் இல்லை. ஆனால் இது எப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு கிணறு இருக்குது, நல்லா தண்ணி இருக்குது இனிப்பாக. அங்கே ரோட்டில் போகிறாங்க, அலைகிறாங்க தாகத்துக்கு. நான் பாட்டு நீங்கள் சும்மா உட்காந்து பார்க்கலாம், ஐயோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாவம், அப்படி வாழ முடியும். இல்லை அது மேலே கவனமே இல்லாமல் பார்த்தா எது மனிதன் எது கல்லுன்னு தெரியல, அப்படி உட்காந்துக்க முடியும். இல்லை ஏதோ தாகமாக இருக்காங்களே கூப்பிட்டு சொல்லலாம், இங்கே இருக்குது தண்ணி வந்து குடிச்சுக்கூடாதுன்னு சொல்லலாம். இதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல யாருனாலும் நாளைக்கு உணர சக்தி இருந்தால் உணரட்டும்ன்ற ஒரு நோக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல வைப்பாங்க. அவருடைய அறிவு எங்கே வைக்க முடியும்? அதுக்கு ஒரு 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 விதமான கனம் இருக்கிற கல், பாறை இந்த மாதிரி கடிச்சா அதில் வச்சிடுவாங்க. ஓ, அதில் எப்படி வச்சிடுவாங்க, எழுதிடுவாங்களா? அப்படி இல்லை. இப்போ நீங்கள் எல்லாமே ஃபோனு, கம்ப்யூட்டர் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, செல்ஃபோன் எல்லாமே. இப்படி சும்மா சுவிட்ச் பண்ணால் அதில் என்னென்ன வருது, பாட்டு பாடிக்குது, இன்னொன்று சொல்லுது, எல்லாமே வருது. இப்போ அது எல்லாமே இதில் உள்ளே இருக்குது தானே. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் படிக்கிற மாதிரி இல்லை. இப்போ கூட பாருங்கள், நிறைய மிஸ்ட் கால் எல்லாம் இங்கே ஓடுது, நீங்கள் பார்க்க முடியல. ஃபோன் ஆன் பண்ணதான் சொல்லுது. இங்கே இருக்குதா இல்லையா இப்போ மிஸ்ட் கால்?
நிறைய ஓடி இருக்குதுங்க. நீங்கள் உங்கள் ஃபோன் ஆன் பண்ணாதான் ஓ கால் வருதுன்னு உங்களுக்கு தெரியுது. அப்படின்னா எந்த ஒரு அறிவு இருந்தாலும் அது ஒரு சக்தி ரூபத்தில் நாம் வச்சுக்க முடியும். இப்போது ஒரு கம்ப்யூட்டருக்குள்ளே ஒரு இன்டர்நெட்டு, ஒரு சிடி, ஒரு கேசட்டு, என்னென்ன சக்தி ரூபத்தில் அந்த ஒரு அறிவை சேர்த்து வச்சுருக்குறோம். இந்த மாதிரி சக்தி ரூபத்தில் அவருடைய அறிவு எங்கே மக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல், தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிற இடம் எங்கே இருக்குமோ அந்த மாதிரி இடங்களை சேர்த்து வச்சாங்க. இந்த மாதிரி தோராயமாக என்னுடைய அறிவில் ஒரு 300 இடம் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்தியாவில்.
நம் பாரத தேசத்தில் பல புண்ணிய தலங்கள் உள்ளன. வடக்கே இமயம், ஹரித்வார், ரிஷிகேஷ், கேதார்நாத்திலிருந்து தெற்கே palani, திருச்செந்தூர், சபரிமலை, திருப்பதி, வெள்ளியங்கிரி வரை இந்த தேசம் முழுக்க புண்ணிய தலங்களாக தெய்வீக அதிர்வுகளை தாங்கி நிற்கிறது. palani தெற்கில் பல லட்சக்கணக்கான யாத்ரிகர்களுக்கு அருள் புரிந்து வரும் புண்ணிய தலம். சிவகிரி, சக்திகிரி எனப்படும் இரு மலைகளின் உயரத்தில் கந்தன் தன் சக்தி அதிர்வுகளை பக்தர்களுக்கு வழங்குகிறார். 9 விதமான உலோகக் கலவையை சித்தர்களுக்கே உரிய அரிய ரசவாதம் எனப்படும் தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தி நவபாஷாணம் எனப்படும் மூலப்பொருளை உருவாக்கினார் போகர். மிகவும் சக்தி வாய்ந்த சித்தராகிய போகர் நவபாஷாணத்தை சுப்பிரமணிய சுவாமியாக palani யில் பிரதிஷ்டை செய்தார். அகத்தியரின் சீடரான ஹிடும்பர் அகத்தியருக்காக சிவகிரி, சப்தகிரி மலைகளை தன் தோள்களில் ஏந்தி வந்தபோது இங்கே ஓய்வெடுக்க கீழே அம்மலைகளை வைத்தார். அதுவே இன்று palani திருத்தலமாக நின்றது என்கிறது வரலாறு. இதனை குறிக்கவே இன்று பக்தர்கள் இரு மலைகளை தோள்களில் ஏந்துவது போல் காவடியை ஏந்தி முருகக் கடவுளை கொண்டாடுகின்றனர். இந்த வழக்கமே பின்னர் எல்லா முருகர் கோவில்களிலும் பரவியது. விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் பாத யாத்திரை மேற்கொள்வது ஒருபுறம் இருக்க, குழந்தை முதல் முதியவர் வரை கூட்டம் அலைமோதும் இத்தலம் வருடம் முழுக்க விழாக்கோலம் பூண்ட திருத்தலமாகும். தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சூரசம்ஹாரம் என திருவிழாவாய், கொண்டாட்டமாய், பக்தியாய், ஆன்மீக சாதனையாய் இங்கே கூடும் யாத்ரிகர்கள் பல்லாயிரம். வெள்ளியங்கிரி யோகிகளும் சித்தர்களும் வாழ்ந்து தன் உடலை நீத்த இந்த அற்புத மலை சிவனின் மிகத் தீவிரமான சக்தியை தாங்கி நிற்கிறது.